கடைசியா பார்த்துட்டு போ, கண் கலங்கி கதறிய பவதாரணி கணவர் மனம் உடைய செய்த சம்பவம். இசையமைப்பாளர் இளையராஜாவின் மகளும் பின்னணி பாடகியுமான பவதாரிணி உடல்நலக் குறைவு காரணமாக காலமானார். அவர் புற்றுநோய் காரணமாக சிகிச்சை எடுத்து வந்த நிலையில் ஆயுர்வேத சிகிச்சைக்காக சமீபத்தில் இலங்கை சென்றுள்ளார். ஆயுர்வேத சிகிச்சை பலனளிக்காத நிலையில் இலங்கையில் காலமானார். இந்த நிலையில் இளையராஜாவின் உறவினரும் நடிகையுமான ஹாசினி வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் அவர், எங்களுக்கு ஒரு மாதத்திற்கு முன்பு பவதாரிணி புற்றுநோயின் நான்காவது நிலையில் உள்ளார் என்பது தெரியும். அவங்களுக்கு டீஹைட்ரேஷன்னு சொல்லி அட்மிட் பண்ணியிருந்தாங்க. நான் பவதாரிணியின் கணவரிடம் பேசினேன். எங்க மாமா இருக்கீங்கன்னு கேட்டேன். ஹாஸ்பிட்டல்ல இருக்கேன்னார். என்னாச்சுன்னு கேட்டதுக்கு அவர் அழுக ஆரம்பிச்சிட்டார். உங்க அக்காவை வந்து கடைசியா பார்த்துட்டு போ அப்படின்னார். எனக்கு புரியல என்னாச்சுன்னு நான் கேட்டேன். அவளுக்கு கேன்சர் நான்காவது கட்டம் என்றார். அப்பவே எனக்கு மைண்ட் பிளாங்க் ஆயிடுச்சு. என்னன்னு கேட்டதுக்கு இப்பதான் செக் பண்ணோம் என்றார். ஆனா எல்லாருமே ஹரி, யுவன் எல்லோருமே அவகிட்ட சொல்லிடாதீங்கன்னு சொன்னாங்க. சரின்னு நாங்க புரிஞ்சுக்கிட்டோம். நாங்க போய் பார்த்தோம். பவதாரணி நார்மலா தான் பேசிட்டு இருந்தாங்க. எங்க அம்மா எல்லா ரிப்போர்ட்டையும் வாங்கிட்டு வந்து அவங்க மாமா கிட்ட காட்டினாங்க. அவங்களும் டாக்டர் தான். ஆனா அவரும் ரிப்போர்ட்ஸ் பார்த்துட்டு பேசாம விட்டுருங்க, ஆமா நாலாவது ஸ்டேஜ்ல தான் இருக்காங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி போன வருடம் கொலுவுக்கு நாங்க போன போது அவங்க ரொம்ப ஒல்லியா இருந்தாங்க. நானும் அம்மாவும் பார்த்து ரொம்ப பயந்துட்டோம். அம்மா கேட்டாங்க, என்ன பவதா இவ்வளோ ஒல்லியா இருக்க, என்ன பிரச்சனை உனக்கு, சாப்பிட மாட்டியா நீ சரியான்னு கேட்டாங்க. அதுக்கு பவதா, இல்லை இல்லை நான் டயட்ல இருக்கேன் என்றார். என்ன இது, நல்ல போஷாக்கா சாப்பிடுப்பா என்று சொன்னதுக்கு சரி என்றார். என்னன்னு சொல்லவே தெரியலங்க. நான் போன வருடம் கொலுவுக்கு போனேன். பதினஞ்சு வருடம் கழிச்சு அவங்க கூட உட்கார்ந்து கொலுவுல பாடினேன். ஆனா அந்த பாட்டு தான் நான் அவங்க கூட கடைசியா பாடுவேன்னு ஐடியாவே இல்லை. டாக்டர்கள் எல்லாருமே அவங்க உடம்ப தேத்திட்டு வர சொல்லுங்க, அப்பதான் ட்ரீட்மெண்ட்டே பண்ண முடியும்னு சொன்னதாக என்கிட்ட சொன்னாங்க என்றார். நான் கேட்டதை சொல்கிறேன். இரண்டாயிரத்தி இருபதுலயே அவங்களுக்கு பித்தப்பையில ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்றதா சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா இவங்க ஸ்டோன்னு நினைச்சுக்கிட்டாங்களா என்னன்னு தெரியல. ஆனா என்ன புரிஞ்சுக்கிட்டாங்கன்றதும் எனக்கு தெரியல. அதுக்கு அப்புறமா தான் அவங்களுக்கு வயிறு ப்ராப்ளம், ஜீரணமாகுவதில் பிரச்சனை அப்படி எல்லாம் இருந்திருக்கு. ஆனா உடம்புல சுத்தமா தண்ணி இல்லை அப்படின்னு தான் அட்மிட் பண்ணாங்க. நாங்க போனப்போ பவதா எங்க அப்பாவை பார்த்து பவதாரணி அழுதுச்சு. ஏன்னா எங்க அப்பா பவதாரணிக்கு சொந்த தாய் மாமா. அவங்கள பார்த்த உடனே மூர்த்தி மாமா அப்படின்னு அழுதுச்சு. அப்புறம் ஒன்றும் இல்லடா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம் அப்படின்னாங்க அப்பா. நாங்கள் எல்லோரும் ஏதாவது ஒன்று பண்ணி கொஞ்ச வருடம் அவங்க நல்லா இருக்க வச்சுக்கலாம் என்று நினைச்சோம். ஆனா முடியல என கண் கலங்கி நடந்த சம்பவத்தை தெரிவித்தார் பவதாரணி தாய் மாமா மகள்.
உங்கள் தின சேவல்.